ஹாய் நண்பர்கள் எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்கடுகுங்க. இதோ இப்போ நீங்கள் இந்த படத்தில் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அதுதான் வெண்கடுகு. ஸோ இந்த வெண்கடுகை வச்சு என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நம்ம வீட்டில் வந்து தினசரி நம்மளுடைய வீட்டில் ஏற்படுகின்ற சண்டை சச்சரவுகள், கஷ்டங்கள், அப்புறம் நிறைய துன்பங்கள், இதெல்லாம் வந்து நம்ம வீட்டில் வந்து தினசரி வந்து குடும்ப பிரச்சனைகள் இருக்கும். அதே மாதிரியே உறவுகளுக்குள்ள ஒரு பிரச்சனைகள் இருக்கும். அப்புறம் வந்து நிறைய கஷ்டங்கள் இருக்கும் சொல்ல முடியாத அளவுக்கு. ஸோ அதெல்லாம் வந்து தீர்க்கக்கூடிய ஒரு தீபமாக இந்த தீபம், அதாவது வெண்கடுகு தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வெண்கடுகு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய பூஜை கடைகளோ இல்லை மளிகை கடைகளோ நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா வெண்கடுகு அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அவங்க வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ இதுதான் வெண்கடுகு. நம்ம கருப்பு கடுகு பார்த்துருக்கோம், ஆனால் இது வந்து வெண்கடுகு. ஸோ வெண்கடுகுல தான் நம்ம வந்து தீபம் ஏற்றணும். இந்த தீபம் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்கும், இல்லை உங்களுடைய வீட்டில் இருக்கும் குழந்தைகளுக்கு பிரச்சனை இருந்தாலோ, அல்லது உங்கள் கண்திஷ்டி, அதாவது உங்களை வந்து சில பேர் வந்து கண்திஷ்டி படுவதும் இருக்கிறது. ஸோ அதற்கும் இதை வந்து பயன்படுத்துகிறாங்க இந்த வெண்கடுகு தீபத்தை. இந்த தீபத்தை ஏற்றும்போதே உங்களுடைய கஷ்டங்களை போக்கக்கூடிய சக்தி இந்த தீபத்துக்கு உண்டுங்க. ஸோ தீராத சில பிரச்சனைகள் இருக்கும். ஸோ அதுக்கெல்லாம் இது வந்து ரொம்ப உதவியாக இருக்கும் என்பது நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இந்த தீபங்களை நம்ம எப்படி ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒயிட் கலரில் வந்து நம்ம வந்து ஒரு துணி வாங்கிக்கணுங்க. நம்ம வந்து துணி கடையில் போயிட்டு நம்ம வந்து ஒரு ஒயிட் கலரில் இருக்க துணியை நம்ம வாங்கிக்கணும். ஸோ இந்த துணியை வாங்கிட்டு இந்த வெண்கடுகை வந்து நம்ம ஒரு 100 கிராமோ இல்லை ஒரு 50 கிராமோ கடையிலேருந்து வாங்கிட்டு வந்துட்டு ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்டு இந்த நூல் கண்டு ஒன்று வாங்கிக்கணுங்க. ஸோ இதை வந்து சதுரமாக, அதாவது ஸ்கொயர் டைப்பில் வந்து நீங்கள் கட் பண்ணிக்கணும். ஒரு துணியை வந்து ஒயிட் துணி தான் வாங்கணும், வேறு எந்த கலரும் நீங்கள் வாங்க தேவையில்லை. ஸோ இந்த வெள்ளை கலர் துணிகளை நீங்கள் வாங்கி கொண்டு, ஸோ இந்த வெள்ளை கலர் துணியை வந்து ஸ்கொயர் டைப்பில் நீங்கள் கட் பண்ணிவிட்டு, ஸோ இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவு, ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிறீங்க அப்படின்னாலும் ஓகே, இல்லை 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிறனாலும் ஓகே. ஸோ இதை ரெண்டுத்தையும் நம்ம என்ன பண்ணணும், கையில் வச்சு இந்த வெண்கடுகை அந்த துணியில் கொஞ்சமாக அதில் கொட்டி இதை வந்து நம்ம வந்து ஒரு முடிச்சு மாதிரி போடணுங்க. இந்த தீபம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த நேரங்களில் ஏற்றலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மாலை நேரங்களில் ஏற்றலாம். மாலை நேரங்கள் தான் தினசரி ஏற்றுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வீட்டு வாசலுக்கு வெளியில் தான் நம்ம ஏற்றணும், வீட்டுக்குள்ளெல்லாம் ஏற்றக்கூடாது. சில பேர் வந்து இதை கோயிலில் போய் ஏற்றலாமா அப்படிங்கிறதெல்லாம் கேட்குறீங்க, அதெல்லாம் வந்து ஏற்றக்கூடாது. இது வந்து வீட்டு வாசலில் மட்டும்தான் ஏற்றணும், அதுவும் மாலை நேரங்களில் தான் ஏற்றணும்.
இப்போ வந்து அந்த முடிச்சு போடுறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெள்ளை நூலை எடுத்து இது ஃபுல்லாக சுற்றுனீங்க அப்படின்னா நம்ம வந்து வெண்கடுகு தீபம் ஏற்றக்கூடிய அளவுக்கு நமக்கு ஒரு துணி, வெண்கடுகு நூல். ஸோ இதை கட்டிட்டு நம்ம அடுத்தது வந்து இதை எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இதை தினசரி நீங்கள் ஏற்றுனீங்க அப்படின்னா ஒரு நல்ல பலனை உங்கள் குடும்பத்துக்கும் உங்கள் வீட்டுக்கும் கொடுக்கும். அதே மாதிரி இந்த தெய்வத்துக்கு ரொம்ப வந்து சக்தி அதிகம் உள்ள பொருள் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த வெண்கடுகும் ஒன்று அப்படின்னு சொல்லிக்கிறாங்க முன்னோர்கள். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இதுதாங்க வந்து நம்ம வெண்கடுகு முடிச்சு. இது ஒயிட் துணியில் மட்டும்தான் ஏற்றணும், வேறு எந்த துணியிலும் நீங்கள் ஏற்ற தேவையில்லை. அதே மாதிரி நல்லா டைட்டாக போட்டு நீங்கள் முடிச்ச கட்டிடணும், லூஸாக கட்டக்கூடாது. கீழே உழுவுற அளவுக்கு இப்போ வந்து உதறினாலும் கீழே உழுவக்கூடாது. இப்போ இது பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சிட்டி, மண் சட்டி வந்து கடையில் விற்கும். ஸோ அதை மண் சட்டியை வாங்கி நீங்கள் கடையில் வாங்கி இந்த மாதிரி ஒரு புது சட்டியை வாங்கி நீங்கள் வந்து அந்த வெள்ளை துணியில் வந்து வெண்கடுகை போட்டு அதை ஒரு முடிச்சாக நீங்கள் போட்டு வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா. அந்த முடிச்சு வந்து நீங்கள் வந்து இதுக்குள்ளார இந்த விளக்கு மண் சட்டியில் வைக்கணும். வச்சு இதில் வந்து இந்த நல்லெண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் நீங்கள் ஊற்றிக்கலாம். ஸோ அதில் ஊற்றிட்டு ஒரு 5 நிமிஷம் இது வந்து கொஞ்சம் ஊறணும். ஸோ இது ஊறுற வரைக்குமே நீங்கள் வெயிட் பண்ணிவிட்டு நல்லா பாருங்கள். மண் சட்டி புது சட்டி தான் இருக்கணும், பழசு இருக்கக்கூடாது. இதுக்குன்னே ஒரு சட்டியை நீங்கள் வாங்கி வைக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ அந்த சட்டியில் வாங்கி வச்சக்கப்புறம் வாங்கி வச்சுட்டு இதில் வெண்கடுகை வச்சுட்டு மாலை நேரங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து 6 to 8. So அதுதான் வந்து சிறந்த நேரம்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அந்த 6 to மாலை 6 to 8க்குள்ளார இந்த தீபத்தை நம்ம வீட்டு வெளியில் உள்ள வாசலில் நம்மளால் விளக்கு ஏற்றணும். ஸோ அதுதான் வந்து சிறந்த நேரங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ நல்லா இது வந்து எண்ணெயில் நல்லா ஊறி இருக்கும்போது ஒரு 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ நீங்கள் வச்சக்கப்புறம் பிறகு வந்து சூடம் இருக்குது பார்த்திங்களா, நார்மலாக நம்ம வீட்டில் இருக்கும். அந்த சூடத்தை இது மேலே வச்சு நீங்கள் வந்து உங்கள் வாசலில் இதை கொளுத்திக்கலாம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இது மாதிரி செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஒரு முன்னோர்கள் நமக்கு வந்து சொன்னதை தான் நம்ம சொல்கிறோம் இந்த வீடியோவில். உங்களுக்கு இது மாதிரி பயனுள்ள தகவல் இருந்திருந்தால், யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், நம்ம வீடியோவை ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன்.